Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆர்கானிக் உரத்தை பற்றி வந்து பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஃபெர்டிலைசரை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து ரோஸ் வாங்கி வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே ரிசல்ட்டே இல்லாமல் இருக்கும். ரொம்ப நாள் ஆகிருக்கும், பிளான்ட் வந்து க்ரோத்தே கிடையாது, ரெட் ஷூட் எடுக்க கிடையாது, அப்படியே வச்ச மாதிரியே வந்து இருக்குன்னா கண்டிப்பாக வந்து இந்த உரத்தை வந்து கொடுத்தீங்கன்னா பயங்கரமாக ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். 15 டேஸ்க்கு வந்து நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். நம்ம வந்து சாம்பிளுக்கு வந்து ஒரு 20 டேஸ் 1 மந்த்துக்கு முன்னாடி வந்து ஒரு சில கஸ்டமருக்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்துருந்தோம். மெயினான ரொம்ப அதிகமாக ரோஸ் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்துருந்தோம். நல்லாவே ரிசல்ட் வந்து சொல்லியிருக்காங்க. 100% ரிசல்ட் வந்து அவங்க எதிர்பார்த்துருக்காங்க. டிஏபியோட 10 மடங்கு வந்து ரிசல்ட் வந்து கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்காங்க. டிஏபிக்கும் இதுக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசம் கிடையாது. டிஏபியும் இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 டைப்பான ஃபெர்டிலைசர் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்து வெறும் டிஏபி, டை அமோனியம் பாஸ்பரேட் வெறும் டிஏபி மட்டும் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க்கு, காப்பரு, நிக்கலு, அதுக்கப்புறம் வந்து CO2 எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து பயங்கரமாக ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கலாங்க. நாம் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து மதர் பிளான்ட்டுக்கு மட்டும் தான் வந்து கொடுத்து பார்த்தோம். இந்த ரிசல்ட்டு 5 kg வந்து கொடுக்கல. மதர் பிளான்ட் கொடுத்து பார்த்தது நல்ல ரிசல்ட் வந்துச்சு. அதுக்கப்புறமா 5 kg கொடுத்ததும் நல்லாவே க்ரோத் கிடைக்குதுங்க. இதை வந்து மினிமம் வந்து 1 kgலேருந்து கொடுக்கலாம். அந்தளவுக்கு வந்து ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கலாம். பிளான்ட் வந்து ட்ரை பேக் ஆகாது. ரொம்ப வந்து ஃபெர்டிலைசர் அதிகமாக கொடுத்தாலையும் பிளான்ட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வராது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சேஃப்டியான வந்து ஃபெர்டிலைசர் வந்து அப்டேட் கொடுத்துருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஃபெர்டிலைசரை பற்றி நிறைய பேர் வந்து பேசியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸில் கூட கொடுத்துருக்கோம். நான் இதுக்கு முன்னாடி கஸ்டமர் வாங்கியிருந்தவங்களும் ரிவ்யூ நான் அனுப்புகிறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ரிசல்ட் அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இது வந்து பேர் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் மன்சூர் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இந்த உரத்தை வந்து கொடுத்தனால பிளான்ட்டோட க்ரோத் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள். 15 டேஸ் ஆச்சு இந்த உரத்தை வந்து கொடுத்து, 15 நாள் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு வந்து ரெட் ஷூட்டு எந்த அளவுக்கு வந்து பூ எடுத்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட் பன்னீர் சும்மா ஒரு சின்னதாக தான் இருந்துச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் வந்திருக்கு. நீங்கள் பார்க்கலாம், அடியில் வந்து இன்னுமே அப்படியே இருக்குது இந்த உரம். ரொம்ப அப்படியே மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸ் ஆனதும் இன்னும் அப்படியே வந்து இருக்குது. இது எல்லாமே நம்ம மண்ணில் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்தா கூட பரவாயில்ல, நல்லாவே ரிசல்ட் இருக்கும். சும்மா வந்து ஒரு 1 மந்த்து அப்படின்றது வந்து கிடையாது. இது வந்து நம்ம மினிமம் வந்து ஒரு 3 மந்த் வரையும் எடுத்துன்னு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மருக்கு வந்து இப்போ அதிகமாக நிறைய பேருக்கு வந்து ஃபார்மருக்கும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஏக்கராக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு 10 மூட்டையிலேருந்து 15 மூட்டை வரையும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஏக்கராக்கு 10லேருந்து 15 மூட்டை வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் மன்சூர். பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப வந்து டார்க்காக இருக்கும், வெர்மிக் கம்போஸ்ட் மாதிரி தான் வந்து இருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஆனால் எல்லாமே ஆர்கானிக் தான். கையில் அந்த அளவுக்கு வந்து ஒட்டாது, சைடு எஃபெக்ட் வராது, ஸ்மெல்லும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்காதுங்க. ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். நம்ம கொடுத்தது பாருங்கள், ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். இன்னுமே அந்த உரம் வந்து அப்படியே இருக்குது. 15 டேஸ் ஆச்சு, இன்னுமே அப்படியே இருக்குன்னா அந்த அளவுக்கு வந்து வெயிட் பண்ணி ரிசல்ட் வந்து கொடுக்குது. இந்த உரம் நம்ம நர்சரிலேருந்து இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பர் கேஜ் வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸு வித்து கொரியர் சார்ஜஸ் வரும். நீங்கள் எந்த கொரியரில் வேணால் வாங்கிக்கலாம்.
மினிமம் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து 150 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துருந்தோம். இதுவும் அதுவும் சேம் இது தான், கம்பெனி மட்டும் டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு. இப்போ வந்து இருக்கிறது வந்து கம்பெனி வித்தியாசம் தான். ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அதில் இருக்கிற சேம் அதே தான் இருக்கும். பர் கேஜ் வந்து 100 ருபீஸு. இதோட ரிசல்ட்டு தான் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தது, நல்லாவே ரிசல்ட் கொடுத்துருக்கு. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு செடிக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கொடுக்கணும்னா நம்ம இப்போ காட்டுற அளவுக்கு வந்து கொடுத்தீங்கன்னாவே போதும். டிஏபியோட 2 மடங்கு வந்து கொடுத்தீங்கன்னாவே போதும், நல்ல பயங்கரமாகவே ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். நீங்களே வாங்கிட்டு செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். பர் கேஜி வந்து 100. நீங்கள் வாங்கி ஒரு 5 பிளான்ட்டுக்கு வந்து கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு 15 டேஸில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து வேணும்னா பல்காக வாங்கிக்கலாம். இல்லை ஃபார்மருக்கு வேணும்னாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி.